திருவான்மியூரில் உள்ள மார்க்கெட்டு மார்க்கெட்டு பூ மார்க்கெட்டு, அடுத்தது பழ மார்க்கெட்டு எல்லாமே இருக்குது இங்கே. பூ கடை, பூ கடையெல்லாம் மார்க்கெட்டு ஹோல்சேலில் இங்கே தான் பூ வாங்க வரணும்னா வரும். ரோஸு, ஜெவந்தி எல்லாமே இருக்குது. பூ மார்க்கெட், உடனே பழம், காய்கறிகள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. வாழைக்காய், வாழைப்பழங்கள், தேங்காய். இந்த சைடு ஃபுல்லாக பூ மார்க்கெட்டு, அப்புறம் மளிகை கடை. இங்கே வந்து ப்ரொவிஷன் ஸ்டோர் இருக்குது. இதுவும் பூ மார்க்கெட்டு தான். இந்த சுற்றி இருக்கிறவெல்லாம் இங்கே பெரிய மார்க்கெட்டுங்கிறதுனால இங்கே காய்கறி வாங்க வரா. கொஞ்சம் மழை தூத்துரு போட்டுக்கிறதுனால கீழே நச நசன்னு இருக்குது. வெங்காய மண்டி, வெங்காயத்தை வச்சு ஹோல்சேல் போல இருக்குது. ரீட்டெயிலும் உண்டு. மார்க்கெட்டில் வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா விற்றுட்டுருக்கா. காலம்பரியம் இது வந்து அரௌண்டு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எடுக்கிறேன். காலம்பரியம் வந்து ஏர்லி மார்னிங் இன்னும் கூட்டம் நிறையா இருக்கும். நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ளெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணணும், குப்பைகளாக இருக்குது. பட்டு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் மாநகராட்சி ஆக்ஷன் எடுக்கணும். எடுத்து இதெல்லாம் சுத்தமாக மருந்து கிருந்து போட்டு பொதுமக்கள் நடமாடுற இடம் மருந்து கிருந்து போட்டு நல்லா வச்சுருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சிருச்சுன்னா இதுமாரி நச நசப்பு ஆகிடுது. ப்ரொவிஷன் ஸ்டோரு எல்லாமே இருக்குது இங்கே. ஹோல்சேலாக இங்கே உள்ள மார்க்கெட்டு. ஆனால் இந்த பக்கம் மாடு கீடு நாடு எல்லாமே மேய்ஞ்சின்னு இருக்குது. ஒரே குப்பைகள், வேன்லாம் நிறுத்துகிறா, பார்க்கிங்கு. இன்னும் கொஞ்சம் இதை நீட் பண்ணணும். இதுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஐம்பது காசு கால் ரூபா எட்டனா வசூல் பண்ணால் கூட வரமாக கொடுத்துருவா. நீட்னஸ் இருந்தால் தேவலாம். நம்ம சுகாதாரம் சுகாதாரம்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் சுகாதாரத்துறையை கவனிச்சதுன்னா இது குறையா சொல்லலை, இதெல்லாம் நமக்காக நாம் செய்ய வேண்டியது. செஞ்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே ஒரே ஜலமாக இருக்குது. இதுதான் நடந்து போகணுன்னாலும் வண்டியில் போகிறதுனாலும் போய் ஆகணும். இருந்தாலும் இந்த மார்க்கெட்டு காமிக்கணும், ரொம்ப நாளாக போகணுன்னு ஒரு ஆசை போட்டேன். உள்ள காய்கறிகள்லாம் அப்படியே விளைஞ்சிருக்கு. நல்லா உள்ளேயும் நிறையா இருக்குது. இந்த ஏரியாவுக்கு இதுதான் கொஞ்சம் இந்த இடம்லாம் குப்பையெல்லாம் அப்பப்போ அள்ளி நீட் பண்ணாங்கன்னா அதுக்கு நிறையா two wheeler, four wheeler, Matador van, four nought seven எல்லாமே நிற்கிறது. கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை ஒட்டியே பக்கத்தில் பழக்கடைகள், பழக்கடை, பூக்கடைகள் எல்லாமே இருக்குல்ல. மெயின் ரோடு இது, Thiruvanmiyur main road, bus stand பக்கத்துலேயே இருக்குது. வாழைப்பழம், புஷ்பம், பழக்கடைகள்.
பூக்கடை, பழக்கடை உள்ள உள்ள ஃபுல்லாக அது நிறையா கடைகள் இருக்குது. காய்கறி, தேங்காய், பழங்கள், தக்காளி.
ஏய், நீலாம் புடிச்சு அப்படியே இறக்க வேணாமா? அப்படியே தலையில.
மற்ற கத்திரிக்காய், பீன்ஸு, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, பீர்க்கங்காய், தக்காளி எல்லாமே கிடைக்கிறது. கத்திரிக்காய், வீட்டு கத்திரிக்காய் எல்லாமே இருக்குது. பூண்டு உள்பட எல்லாமே இங்கே கிடைச்சிட்டு இருக்கு. நல்ல பெரிய மார்க்கெட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. Thank you. Ramasamy from திருவான்மியூர் market. Thank you. உங்களோட சஜஷன்ஸ் இருக்கும்.